வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க. எதுக்காக மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் நம்ம சேனலில் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். நம்ம எம்டி சக்தியானந்தன் சாருக்கு வந்து பெயில் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுவும் எதனால் போட்டிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மைவி3 ஆஃபீஸுங்கள்லேருந்து மெசேஜ் வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் மைவி3 குரூப்ஸ்கள்லேயும் மெசேஜ் ஃபார்வேர்ட் ஆகிட்டு இருந்தது. அதனால் சரி, நம்ம இதுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தோம், மக்கள் எல்லாருமே இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம். சரி, நமக்கு தெரிஞ்ச விஷயத்த உடனே மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருந்தேன். கடைசியில் கண்களால் காண்பதும் போய் காதுகளால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய் அப்படிங்கிறது உண்மை ஆன மாதிரி நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சக்தியானந்தன் சாருக்கு இன்றைக்கி பெயில் கிடைக்கல. அதுக்காக யாரும் பேனிக் ஆக வேண்டாம். எதனால் பெயில் கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, EOW தரப்புலேருந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ஆவணங்கள்லாம் வாங்கியிருக்கோம் இந்த ஒரு வாரத்தில், அதை வந்து படித்து பார்த்து ஆவணங்கள்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்க எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால் பெயில் கிடைக்கல. இப்போ வந்து நம்ம சக்தியானந்தன் சார் தரப்புலேருந்து ஹைகோர்ட்டில் பெயிலுக்கு அப்ளை பண்ணுவாங்களாம். அங்கே பெயில் கிடைக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சேனலில் இனிமேல் வந்து எந்த விஷயத்தையும் தீர ஆராய்ந்து பார்க்காமல் வீடியோ போட மாட்டேன் அப்படின்னு உறுதியளிக்கிறேன். தவறாக புரிஞ்சுக்காதீங்க நண்பர்களே. ஏன்னா வந்து நிறைய பேர் நம்புனீங்க, நானும் நம்பி தான் வீடியோ போட்டேன். ஏன்னா வந்து ஒரு பதட்டத்தில் நம்ம சாருக்கு பெயில் கிடச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் அந்த வீடியோவை போட்டுட்டேன். மன்னிக்கணும் நண்பர்களே. இனிமேல் எந்த தகவலாக இருந்தாலும் முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் பிறகு தான் வீடியோ போஸ்ட் செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன். நன்றி நண்பர்களே.